அதாவது உங்கள் கனவுல ஒரு பாம்பு துரத்துவது போல் ஒரு கனவு வருது. அப்படி கனவு வரும்போது என்னென்ன விளைவுகள் ஏற்படும், என்னென்ன நன்மைகள் ஏற்படும்னு இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அதாவது பாம்பு துரத்துற மாதிரிக்க கனவு வந்தாலே உங்களுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏற்படும். முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். பிரச்சனை வந்துச்சுன்னா உங்களால் தீர்க்கவே முடியாது. pambu thurathuvathu pol kanavu kandal முடிவு எடுக்க முடியாது, எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. உங்கள் சிந்தனைகள்லாம் குழப்பமான சூழ்நிலை உருவாகும். எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. முடிவுகள் எல்லாமே எடுக்கிற முடிவுகள் எல்லாமே தள்ளி போயிட்டே இருக்கும். உங்கள் கனவுல பல பாம்புகள், நிறைய பாம்பு கூட்டம் கூட்டமாக உங்களை துரத்துவது போல் கனவு கண்டா நிறைய ஆபத்து வரப்போகுதுங்கிறத நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு கனவு தான் அது. pambu thurathuvathu pol kanavu வந்தால் முதலீடு பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பணத்தை ஒரு முதலீடு பண்ண போவீங்க. அன்றைய தினத்தில் கவனமாக முதலீடு பண்ணணும். தவறான இடத்துல முதலீடு பண்ணி அந்த பணம் உங்களுக்கு காணாமல் போயிடும், கைக்கு வராமல் போய்விடும். அதனால் முதலீடு பண்ணும்போது சற்று கவனமாக முதலீடு செய்ய வேண்டும். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கலர் கலராக உங்களை பாம்புகள் துரத்துது. அப்படி காணும்போது விதவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். விதவிதமாக பிரச்சனைகள் அன்றைய தினத்தில் நீங்கள் எதுக்கும் போக மாட்டீங்க எந்த பிரச்சனைக்கும். ஆனால் பிரச்சனை உங்களை தேடி வரும். நண்பர்கள் பார்த்திங்கன்னா அன்றைக்கு உங்களுக்கு சாதகமாக நடந்த நண்பர்கள் கூட உங்களுக்கு எதிராளியாக மாறக்கூடிய நாளாக அன்றைய தினம் அமையும். அதனால் pambu thurathuvatha ஒரு கனவு கண்டால் அன்றைய தினத்தில் அமைதியாக எந்த ஒரு முடிவும் எடுக்கணும், தெளிவான சிந்தனையோடு இருக்கணும். ஒரு நல்ல அறிவாற்றல் கூட இருக்கும் சில பேர்த்துக்கு. அவங்கனால எந்த ஒரு முடிவையும் அன்றைய தினத்தில் எடுக்க முடியாத நிலைப்பாடு ஏற்படும். அதனால் pambu thurathuvathu pol kanavu கண்டால் அன்றைய தினத்தில் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிலருக்கு ஒரு பெரிய மலம்பாம்பு உங்களை துரத்தி பிடித்து உங்களை உடம்பை ஃபுல்லாக சுற்றுற மாதிரி கனவு காண்பது, அல்லது உங்களை முழுவதும் அப்படியே விழுங்குவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு